மகளிர் அணிக்கு ஒரு பிள்ளைங்க உங்க கூட அக்கா தங்கச்சிங்க யாரும் பிறக்கல, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க பொண்ணுங்க பிள்ளைங்க இல்லை உனக்கு, உங்களுக்கு பொண்ணு இல்லை. நீங்க இனிமேல எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசுனீங்க வீடு பூந்தி ஓதி கொண்டாங்க.
ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க மேல இப்போ சால்வை போத்துறது கூட உங்களுக்கு குத்தம், கை போடுறது குத்தம்னா நீ உன் அக்கா தங்கச்சி மேல போட மாட்டே, உன் பொண்ணு மேல போட மாட்டாடா.
கல்வியோட 1% முக்கியத்துவம் தெரியாத ஒரு அரசியல்வாதி வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளை கேட்கறதுக்கு ஒரு கல்லூரி பேராசிரியையா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு 4 குழந்தைங்களை பெற்ற அம்மாவா எனக்கு இது ரொம்ப வருத்தத்தை.
அது சரி, தரம் தாழ்த்தி பேசுவதுதான் திமுக அமைச்சர்களுக்கு புதிதல்லையே.
ஒரு குழந்தைய போய் இப்படி பண்றாருன்னு சொல்லிக்கிறாரு. எந்த குழந்தையடா பண்ணாரு? பெண்களுக்காக அவர் முதல்ல இடத்த கொடுத்தவருடா. அவரு சிங்க பெண்ணுன்னு கொடுத்தவருடா, பட்டமே கொடுத்தவருடா. படரா இருக்கிறா சொல்லுடா. இப்ப நாங்க வரோம், உன்னை நாங்க வந்து என்ன பண்றோம் பாருடா.
அவங்க ஃபேமிலியில இருக்கிறவ சுச்சுவேஷனை போய் ஃபர்ஸ்ட் பார்க்க சொல்லு. பொண்டாட்டியை கட்டின பொண்டாட்டியை துரோகம் பண்ணிட்டு இடத்த அபகரிச்ச நாய். இந்த நாய் வந்து மத்தவங்க பத்தி பேச தகுதி இல்லை. எங்கெல்லாம் மாட்டினா போட்டா செருப்பை கைட்டு அடி.
பெண்கள்லாம் சேர்ந்து நாங்க ஒரு போராட்டம் பண்ணுவோம். இதெல்லாம் என்ன முடிஞ்சதோ நீ புடிங்கோ, பாத்துக்கலாம். இதெல்லாம் நாங்க யாரெல்லாம் இறங்குறோமோ எல்லா மதத்தை சேர்ந்தவங்க நாங்க உட்காருவோம், புரியுதா? நாங்க எல்லாம் சேர்ந்து நாங்க கண்டனம் தெரிவிப்போம்.
இன்னும் ஒரு தடவை அந்த கட்சியோட தலைவரை பற்றி தரைக்குறைவாக பேசினால் அனைத்து பெண்களும் உன் வீட்டில் செருப்பை எடுத்துக்கொண்டு வருவோம்.
உங்க வீட்டுல அக்கா தங்கச்சிங்க வந்து நீங்க போய் பாக்குறீங்க, மேல கை வச்சா கட்டி பிடிச்சா நீங்க தப்பா நினைப்பியா? அதே போலதானே அவரை நாங்க நினைக்கிறோம். எங்க வீட்டு பிள்ளைய தான் நாங்க நினைக்கிறோம். எங்க பிள்ளை வேற இல்ல, அவரு வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். எங்களோட தலைவர்ன்றது வந்து அது வேற விஷயம். எங்களோட பிள்ளை அவரு ஃபர்ஸ்ட். அவர் வந்து எங்க அண்ணன் தம்பி எல்லாருக்குமே அப்படிதான் பழகுறோமே தவிர உன்ன மாதிரி தப்பான எண்ணத்துல யாருமே பழக மாட்டாங்க.